Friends, welcome to Akshaya Ulagam. இது என்னுடைய கிச்சன் தான். ரொம்ப குட்டியாக இருக்கும். நாங்கள் புதுசாக வந்திருக்கோம், நேற்று தான் வந்தோம். அதனால் இருக்கிற பொருளை வச்சு நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அடுக்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள் கமெண்ட்டில். இதுதான் கிச்சன். இது பெட்ரூமு, பக்கத்துலேயே கிச்சனு. சைஸ் இவ்வளோ தான். என்ன சைஸ்லாம் எனக்கு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா 2 கபோர்டு இருக்குது. இந்த மாதிரி 2 ஷெல்ஃபு இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இட்லி குண்டான், ஓகேங்களா. அப்புறம் ஒரு 3 தட்டு வச்சுருப்பேன். இது யூஸ் பண்ணாது, ஏன்னா வீட்டில் யாராவது வந்தாங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன். இங்கெல்லாம் எதுவுமே இல்லை. நான் கொஞ்சமாக பாத்திரம் தான் எடுத்துகிட்டு வந்தேன், நிறையலாம் எடுத்துகிட்டு வரல. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் can வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா ஸ்பைசஸும் வச்சுருக்கேன். ஏன்னா எந்த பாக்ஸுமே இல்லை. நாங்கள் நேற்று தான் புதுசாக வந்தோமா, இனிமேல் தான் எல்லாமே ஒன்று ஒன்றா வாங்கணும். அதனால் எல்லா ஸ்பைசஸும் இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் என்ன பாக்ஸ்னால், எங்கள் அக்கா வந்து ஒரு இது கொடுத்தா, ஒரு சூட்கேஸ் பொம்மை மாதிரி. அதை பொம்மையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த அட்டைப்பொட்டி காபோர்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். வச்சாச்சு. சரி, கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மசால் டப்பா. இந்த மசால் டப்பா வந்து நான் ஆர்டர் போட்டு போகிறேன். எனக்கு மசால் டப்பாலாம் அம்மா கொடுக்கல. அதனால் மசால் டப்பா தந்தியாமான்னு கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. சரி, அதனால் மீஷோவில் ஆர்டர் போட்டது தான். இதனுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா 363 ரூபான்னு நினைக்கிறேன். சரி, நல்லா தான் இருக்குது. இது மேலே இருக்கிறது கண்ணாடி இல்லை, இது வந்து பிளாஸ்டிக், குவாலிட்டியான பிளாஸ்டிக் போல். இதில் வந்து 7 இருக்குது, 7 இருக்குது. சிலதெல்லாம் வந்து 50 கிராம் பிடிக்குது. இந்த மிளகு, ஜீரகம், சோம்புலாம் 50 பிடிக்குது. இதெல்லாம் கூட 50 தான் பிடிக்குது. இது என்னது, வடைப்பருப்பு, அதுக்கப்புறம் உளுந்துலாம் வந்து 50 50 தான் பிடிக்குது. ஆனால் கடுகும் வெந்தயமும் வந்து 100 கிராம் பிடிக்குது. இது ரொம்ப நல்லாயிருக்கு. இதனோட லிங்க் எப்படி லிங்க்லாம் ஆட் பண்ணணுன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதை ஃபோட்டோ எடுத்து மீஷோவில் போட்டிங்கனாலே வரும். 363 ரூபா தான். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இது ஒன்று தான் வாங்கினேன் நேற்று. கரெக்டாக நேற்று ரிசீவ் ஆகிடுச்சி. நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வரதுக்கு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஸ்டாண்டை பற்றி சொல்லியாகணும். இது வந்து ஒரு ஃபோன் ஸ்டாண்டு. எங்கள் அக்கா பையன் வந்து எனக்கு கொடுத்தான். எனக்கு கொடுக்கல, அவன் சித்தப்பா கொடுத்தான். நேற்று கூட கேட்டார், எங்கடா ஸ்டாண்டு கொடுத்தேன்னு. நான் அச்சா கிட்ட கொடுத்துட்டேன் சித்தப்பா அப்படின்னு சொன்னான். இந்த ஸ்டாண்டு அவன் கொடுத்தது. சரி, எனக்கு ஃபோன் எப்படின்னா பாட்டு கேட்டுட்டு வேலை செய்கிறது ரொம்ப பிடிக்குமா. சரி, கிச்சன் இப்போ தான் அடுக்கினேன். காலைல தான் அடுக்கிட்டு இருந்தேனா, சரி அதனால் பாட்டு கேட்கறதுக்காக இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போய்டுவேன், இங்கே தான் இருக்கும்ன்ட்டு இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃபன் பாக்ஸில் ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்குது. என்னம்மா வந்த உடனே இவ்வளோ ஸ்நாக்ஸான்னு கேட்காதீங்க. நாங்கள் ஊரில் இருக்கும்போது கூட எங்கள் பெட்ரூமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வச்சுன்னு சாப்பிடுவோம். இது வந்து நேற்று வாங்கிட்டு வந்த பட்டர் பிஸ்கெட். டீயில் பட்டர் பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
கொஞ்ச நாள் டீ சாப்பிடாம இருந்தேன், மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து இந்த பீங்கான் 3 பீங்கான் எடுத்துகிட்டு வந்தேன் வீட்டிலேருந்து. இந்த பீங்கானில் இதான், இது ஒன்று மட்டும் சிங்கிள் பீஸு. இதில் வந்து நான் புளி போட்டு வச்சுருக்கேன் இந்த பீங்கானில். மீதி 2 பீங்கானில் வந்து கீழே வச்சுருக்கேன், காட்டுறேன். ஏன் நிறைய பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரல நான், மசாலா டப்பா இதுதான். இதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா ஆர்டர் பண்ணி எல்லாத்தையுமே போடணும். இது வந்து ஆப்பிள் சீடர் வினிகர். நான் வந்து ரொம்ப குண்டாயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இறங்கிடுவேன். அந்த மாதிரி தான் இந்த ஆப்பிள் சீடர் வினிகர் எனக்கு அடிக்கடிக்கு உதவும். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னியை நான் உங்களுக்கு போடுறேன். நான் ரொம்ப குண்டாக இருந்தேன், இப்போ ரொம்ப ஒல்லியாயிட்டேன். அப்போ திடீர்னு நமக்கு தெரியும்ல கொஞ்சம் ரொம்ப குண்டாயிட்டோமோன்ட்டு, அப்போ மறுபடியும் இந்த ஆப்பிள் சீடர் வினிகர் போட்டு குடிப்பேன். இது வந்து எங்கள் அக்கா பையன் வந்து இந்த இது சாப்பிட்டுட்டு வச்சான். சரி, நேற்று ஊர்லேருந்து வரும்போது இது எதுக்காவது கொட்டி வைக்கிறதுக்கு தேவைப்படும், ஏன்னா நம்ம தான் நிறைய பாக்ஸ் வச்சில்லேன்னு சொல்லிட்டு நேற்று வேர்க்கடலை சட்னி அரைச்சேன். அதனால் கடையில் வேர்க்கடலை சட்னி தான், வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து இந்த டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். இது யூஸ்ஃபுல் ஆகிடுச்சு, நல்ல வேளை. இந்த 4 டப்பாவில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிறு பருப்பா சின்ன சின்னதாக இருக்குமே இந்த பருப்பு, இல்லை இல்லை காஞ்ச மிளகா போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த சிறுபருப்பு, ஐயோ சாரிங்க, இதில் சர்க்கரை கொட்டி வச்சுருக்காங்க, எங்கள் மாமியார் கொட்டி வச்சுருக்காங்க இதெல்லாம், அதனால தான் எனக்கு தெரியல. இதில் தான் சிறுபருப்பு போல். இதில் என்னென்னா இருங்க உங்களுக்கு நான் காட்டிடுறேன் இதில் என்ன இருக்குன்னு தெரியல. என்கிட்ட ஸ்டாண்ட் இல்லைங்க, அதனால் நான் திறந்து தான் காட்ட முடியும். சீக்கிரமாக ஸ்டாண்டு வாங்கிடுவேன். என்ன ஸ்டாண்டுனா ஃபோன் ஸ்டாண்ட் உங்களுக்கு அப்படியே முடியும். இது வந்து சிறு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நேற்று சாமி கும்பிடும்போது எடுத்து வச்சு கும்பிட்ருக்காங்க. நான் ஈவினிங்காக தான் வந்து, அவங்களே காலைல பால் காசிட்டாங்க. அப்புறம் இப்போ இருங்க, இதில் என்ன இருக்குன்னு காட்டுறேன். இதில் வந்து சாம்பார் பருப்பு இருக்குது. ஐயோ, அது பேர் எனக்கு தெரியாதுங்க, அதனால் சாம்பார் பருப்பு இருக்குது. அவ்வளோதான். இங்கே வந்து 1.5 வருஷமாக 1.75 வருஷம் ஆகுது. இப்போ தான் இந்த மிக்சிலாம் ஓப்பன் பண்ணி நேற்று தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வேர்க்கடலை சட்னி அரைச்சேன். இந்த மிக்சி தான் எனக்கு கொடுத்தாங்க, பிரீத்தி மிக்சி. இதுக்கு 3 ஜார் வருது. இப்போ 2 ஜார் எடுத்து யூஸ் பண்ணுறேன். சின்ன ஜாரும் அதுக்கடுத்த சைஸ் ஜாரும். பெரிய ஜார் வேணாம்னு சொல்லிட்டு எடுத்து மேலே வச்சாச்சு. இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சுவிட்ச் பாக்ஸ் இங்கே கொடுத்ததுனால இங்கே போட்டாச்சு. மிக்சி இங்கேயே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கவுண்டர் டாப்பில் எப்படி இருக்குது, என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இதை எடுத்து அப்படியே மேலே வச்சிடலாம். கவுண்டர் டாப்பில் வந்து என்ன வச்சுருக்கேன்னா எண்ணெய். நான் தான் சொன்னேன்ல, எந்த ஒரு பொருளுமே எடுத்துகிட்டு வரல. இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் பண்ணி இது பண்ணணும். மீஷோவில் ஒரு சில பொருள்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்தோடனே அந்தந்த இதில் எடுத்து போட்டுட்டு ஒரு டைம் கவுண்டர் டாப் டூர் மாதிரி போட்டு வச்சிடுறேன். இது என்னென்னா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயை ஊற்றிட்டு இதுலேருந்து எடுக்கிறது கரண்டி எதுவுமே இல்லை, ஒரு சின்ன கரண்டி மாதிரி. அதனால் நான் பின்ன ஃபஸ்ட்டு ஸ்பூன் எடுத்து போட்டு யூஸ் பண்ணேன், செட் ஆகலை. அப்புறம் ஒரு குட்டி கிளாஸ் எடுத்து போட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். சரி, இது இப்படியே இருக்கட்டும், நம்ம அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். நான் சொன்னேன்ல 3 உப்பு ஜாடி எடுத்துகிட்டு வந்தேன்ட்டு, அதில் ஒரு உப்பு ஜாடியில் தான் புளி போட்டு வச்சுருந்தேன். இந்த 2 உப்பு ஜாடி வந்து ஒரே மாதிரி இருக்கும். இதில் வந்து கல் உப்பு கொட்டி வச்சேன், காலைல தான் கொட்டி வச்சேன். குளிச்சுட்டு வந்து கொட்டி வச்சாச்சு. இதில் வந்து சால்ட் உப்பு கொட்டி வச்சுருக்கேன்.
இது வந்து என்னென்னா சும்மா ஒரு வாட்ச் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அந்த பாக்ஸ் இது. அந்த பாக்ஸில் வந்து ஒரு வத்தி பெட்டியும் அது கொஞ்சம் பேண்டும் ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு வந்தேன். அது இது சும்மா சரி அடிக்கடி காணாமல் போகக்கூடாதுல்ல, இப்போதைக்கு எல்லாத்துலேயும் இந்த மாதிரி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த கபோர்ட் போர்டில் வச்சுருக்கேன், இந்த கார்ட்போர்டில் வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சைடு சொல்கிறது ரெண்டு ரெடி. ஃபஸ்ட் போகும்போது எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்தாங்க. செகண்ட் டைம் போகும்போது இது வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் 4 பேருக்குமே வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, சார் கண்டிப்பாக சாய்பாபா பொம்மை இந்த மாதிரி சாதம் கலர மாதிரி வாங்கிட்டு போய் வைக்கணும் கிச்சனில் அப்படின்னு சொன்னாங்க நம்மளை. அதனால் எங்கள் 4 பேருக்குமே எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இத்தனை நாள் எங்கள் அம்மா வீட்டில் இருந்துச்சு, இன்றைக்கி தான் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி நம்ம புதுசாக வீட்டுக்கு போகிறோமே எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு. அதனால் இது ரொம்ப ஸ்பெஷலான சாய்பாபா. அப்புறம் இது வந்து பட்டர்ஃப்ளை ஸ்டவ்வு. இது வந்து நான் எங்கள் ஊர்லேருந்து எங்கள் அம்மா வாங்கி கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. இது ரெகுலேட்ரு, கேஸ் சிலிண்ட்ரு எல்லாமே அம்மா தான் வாங்கி கொடுத்துட்டாங்க. இது வந்து 4000 சில்லறன்னு நினைக்கிறேன். பில்லு பார்த்தா தெரியும், ஞாபகம் இல்லை. இது வந்து பட்டர்ஃப்ளை கம்பெனி. ரெண்டே ரெண்டு போதும்னுட்டாங்க அம்மா. உனக்கு எதுக்கு 3, அது சின்ன கிச்சனாக வேறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் மதியம் சாப்பிட வருவாங்க, அதனால் அவங்களுக்கு சாப்பாடு கொட வச்சாச்சு. இதில் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். காரக்குழம்பு கேட்டார். கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு காரக்குழம்பு. எனக்கு எதுவுமே வைக்க தெரியாது, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கலாம்ல. எங்கள் அம்மாவை கூட்டி வைன்னு சொன்னார். எங்கள் அம்மா புளியை ஊற வச்சு ஊற்றி நல்லா கொதிக்க வைமான்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. அது வச்சு பார்த்துட்டு நான் நாளைக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குது குழம்புன்ட்டு. அதனால் இதில் புளி ஊற வச்சுருக்கேன். அவ்வளோதான். சாமான் எல்லாம் கழுவி காய வச்சுட்டேன். இதில் வந்து சாதம் வடித்த சாதம் கழுவின தண்ணி இருக்குது. அங்கேனா அம்மா வீட்டில் வந்து ஒரு பெரிய பக்கெட்டில் வச்சு ஊற்றி ஊற்றி பக்கத்து வீட்டில் இருக்க மாடு கொடுத்துருவாங்க. இங்கே நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, ஊற்றி வச்சுருக்கேன். மாடு இங்கே எங்கேயாவது பக்கத்தில் இருக்கான்னு எங்கள் வீட்டுக்காரரை கேட்க சொல்லி கொடுப்பேன், இல்லைன்னா செடிக்கு தான் ஊற்ற முடியும். இது ரொம்ப சின்ன ஷிங்க்கு. நான் இடிச்சுக்கிறேன் பாத்திரம் கழுவும் போதெல்லாம். எங்கள் அம்மா வந்தால் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, திட்ட போகிறாங்க, என்னடி இப்படி பார்த்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. வீடு இருந்தாலும் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி தானே பார்த்துக்க முடியும். ஆனால் ஆழமாக இருக்குங்க, நல்லா ஆழம் பாருங்கள். என் கை இவ்வளோ தூரம் நீளுது, இந்த ஆழம் இருக்குது. ஆனால் சின்னதாக தான் இருக்குது, இடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா சோப்புக்கு ஒரு கிண்ணம் எடுத்து போட்டுட்டார் எங்கள் வீட்டுக்காரர். இப்போதைக்கு இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து சரின்னு சொல்லிட்டு நானும் வச்சுக்கிட்டேன். இதுக்கு நேராக இப்படி 2 இருக்குது. என்ன வைக்க போகிறேன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக ஏதாவது வைப்பேன். ஷிங்க்குக்கு கீழே பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி ஒரு காலியான ஸ்பேஸ் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அரோமனை நான் எடுத்துகிட்டு வரல. கண்டிப்பாக புதுசாக வீடு கொடுத்துன்னு போகிறவங்க அரோமனை கத்திலாம் எடுத்துகிட்டு வாங்க. நான் எடுத்துகிட்டு வராமல் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட திட்டுலாம் வாங்கலை, என்னம்மா இதை கூட எடுத்துகிட்டு வரல அப்படின்னு கேட்டார். அப்புறம் கீழே போய் பார்த்தா ஒரு அரோமனை இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து கழுவி அவரே நேற்று தேங்காய்லாம் உடச்சி சட்னி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே அதே இதில் தான் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக 2 கொடுத்துருக்காங்க. ஒருவேளை சோப்பு டப்பா வாங்கிட்டு வந்தால் இப்போ இந்த டிஃபன் பாக்ஸ் போக மாட்டுது, சோப்பு டப்பா மாதிரி வாங்கிட்டு வந்தோன்னா இங்கே வச்சுக்கலாம்ல, சாமான் தேய்க்கிற சோப்புலாம் பார்த்துட்ருக்கேன். சரி பார்ப்போம், அதுக்கு லிக்விடு ஏதாவதுலாம் வாங்கிட்டு வந்து இதில் வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சிட்ருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். இது எங்கள் அம்மா கல்யாணத்தப்பவே கொடுத்துட்டாங்க தோசை தவா.
இதில் வந்து இது தோசை ஊற்றணும். இன்றைக்கி காலையில் நான் இதில் தான் தோசை ஊற்றினேன். சரி இங்கே நல்லா இருக்குது, இப்படி வச்சுக்கலாம். மற்ற இடத்துல இது சிலிண்டர் கீழெல்லாம் வச்சா சூடில் ஏதாவது ஆகிட போகுதுன்னு இங்கே வச்சுட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஸ்டவ்வுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மா எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக சாமான் கொடுத்துக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டே பேர் அப்படின்றதுனால. அதுவும் அவர் வந்து ஒரே பையனா, அதனால் அவங்க வீட்டில் நிறைய சாமான் இருக்குது, சாமானே வேணான்னாங்க. எங்கள் வீட்டில் வந்து ரெண்டே பேருக்கான சாமான் மட்டும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தது தான். இவ்வளோ தான் என்னுடைய சாமானே, வேறு எதுவுமே எங்கள் அம்மா எனக்கு தரல. இது பார்த்திங்கன்னா ஒரு பால் காசுற மாதிரி ஒரு குண்டா கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து ஒரு சின்ன குண்டா கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு. இது வந்து நான் ஊருக்கு வரும்போது எங்கள் அம்மா இந்த தோசைக்கல் வாங்கி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு தோசை தவா தான் வாங்கினாங்க. அவங்க வாங்கலைன்னு நினச்சிட்டாங்க. ஏன்னா 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதா, அதனால் வாங்கலைன்னு நினச்சிட்டாங்க. அவங்க தோசை தவா அந்த மாதிரி தான் ஒன்று வாங்கினாங்க. அப்புறம் நான் இதை பார்த்தோன்னே எனக்கு இது வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 715 ரூபா. எங்கள் எதிர்கடையிலேயே நாங்கள் வாங்கிட்டோம். அவங்க கம்மியாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது ஒன்று வாங்கிட்டோம். ஒரு 4-5 கரண்டி கொடுத்தாங்க. எல்லாம் கழுவி காய வச்சுருக்கேன், யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்ல, அதனால் எல்லாமே தேவையான கரண்டி. இது ஜல்லி கரண்டி, சாதம் கரண்டி, அதுக்கப்புறம் ஒரு தோசை கரண்டி, அதெல்லாம் கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் மொத்தம் எங்கள் அம்மா கரெக்டாக 4 தட்டு தாங்க கொடுத்தாங்க. என்னென்னா 2 சாப்பிட்ற தட்டு, 2 டிஃபன் தட்டு. இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா வந்து இந்த வரிசை வைப்பாங்க, சீர் வரிசை வைப்பாங்க, வரிசை வைப்பாங்களா, ஆடி வரிசை, அந்த மாதிரி வச்ச தட்டுங்க இதெல்லாம். அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஏதோ ஒரு பாத்திரம். இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இந்த பாத்திரத்தில் எங்கள் அம்மா வந்தாங்கன்னா ஏதாவது செய்வாங்க, சாதம் பிரியாணிலாம் செஞ்சு அதில் கொட்டி வச்சுப்போம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து சீட்டு போட்டேன். எப்போன்னா நான் வேலைக்கு போகிற டைமில் என்ன சீட்டுன்னா இந்த தீபாவளி சீட்டுன்னுல, அப்போ வந்து இந்த குக்கர் கொடுத்தாங்க. ஒரே மூடி 2 குக்கர், ஓகேங்களா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் மாமியார் வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க வெஜ்ஜுக்கு தனியாக நான்வெஜ்ஜுக்கு தனியாக எங்கள் மாமியார் பாத்திரம் யூஸ் பண்ணாங்களா, சரி அது வந்து நான்வெஜ்ஜுக்கு போட்டார் எங்கள் வீட்டுக்காரர் அந்த குக்கரை. அதனால் அவங்க வெஜ் ரைஸ் செய்யும்போது இந்த இது வேணும் அப்படின்னு சொல்லி அதனால் இந்த குக்கரை நாங்கள் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரின்ட்டு அதையும் கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் ஒரே மூடி தான் 2 குக்கருக்குமே. எங்கள் அம்மா எனக்கு குக்கர் கூட வாங்கி தரல, இதெல்லாமே வச்சு யூஸ் பண்ணிட்டோம். அப்புறம் இதுவும் வந்து அன்றைக்கி ஊருக்கு வரும்போது எங்கள் அம்மாவில் கடாய் கூட உனக்கு வாங்கலடி, இதை வாங்கிக்கிடி அப்படின்னாங்க. இந்த ஒரு கடாயும் இதே மாதிரி ஒரு சின்ன கடாயும் வாங்கினாங்க. அந்த சின்ன கடாயை கழுவி காய வச்சுட்டேன். காலைல சட்னி பண்ணேன், தக்காளி சட்னி. அதனால் இது ஒரு பெரிய கடாய். நான் வேணான்னு சொன்னேன் இந்த பெரிய கடாய். எங்கள் அம்மாவில் வாங்கிட்டு போ வாங்கிட்டு போ, நாங்கள் நல்ல வேளை வாங்கிட்டு வந்தேன். இல்லைன்னா காலைல கடாய் இல்லாமல் கஷ்டப்பட்டுருவேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சிலிண்டர் வச்சுருக்கேன், ஓகேங்களா. அப்படியே இது வந்து காப்பர் தவளை. இது கல்யாணத்துக்கு அப்போயே கொடுத்துட்டாங்க. இன்னொரு தவளை காப்பர் தவளை கொடுத்தாங்க. எதுக்குன்னா என்ன சீர்வரிசை தீபாவளி வரிசை இருக்கும்போது ஒரு குடம் தருவாங்கள்ல, அதையும் காப்பர் குடம், அது ரவுண்டாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு வாங்கன்னா எடுத்துகிட்டே வரல எங்கள் வீட்டுக்காரர். இது வந்து அன்றைக்கி நான் ஊருக்கு வரும்போது எங்கள் அம்மா கிட்டே நான் கேட்டேன், இது மாதிரி ஒன்று வாங்கிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மா வாங்கிக்கோ அப்படின்னாங்க. இது 200 ரூபாங்க.
ஆமாம், இதில் வந்து இது தெருக்குழா தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டார். காலைல போயிட்டு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி தெருக்குழா தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு போயிட்டார். அவ்வளோதான். இப்போ இன்றைக்கி போயிட்டு 2 குடம் வாங்கணும், பிளாஸ்டிக் குடம். ஏன்னா காலையிலேருந்து சமைக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லாமே அந்த தண்ணியை பிடிச்சிக்கலாம், கேன் தண்ணி வேணாம்னு சொல்லிவிட்டேன். அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. அதனால் இன்றைக்கி ஈவினிங் போயிட்டு 2 பிளாஸ்டிக் குடம், மேட்டு, ஒரு சில ஐட்டம்லாம் வாங்குற மாதிரி இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு வரணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிரைண்டரு. எனக்கு மாவே ஆட்ட தெரியாது, இருந்தாலும் கிரைண்டர் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்தாங்கன்னா ஆட்டி வச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்றதுனால அப்புறம் அப்புறம் கற்றுக்கலாம். அதனால் கிரைண்டர் எடுத்துகிட்டு வந்துட்டாச்சு. இங்கே வந்திங்கன்னா மிக்சி, குட்டி மிக்சி இருக்குது. பெரிய மிக்சியில் தான் காலைல சட்னி அரைச்சல, அதனால் அது வந்து காய வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான் எல்லாம் இதில் இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். என்ன பாக்ஸ்னால் குக்கர் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். எல்லா மளிகை ஜாமானும் இருக்குது. இதுக்கான பாக்ஸ்லாம் வந்து கண்டெய்னர்லாம் ஆர்டர் பண்ணணும். எனக்கு ஒரு ஆசைங்க, பிளாக் அண்ட் ஒயிட் தீமில் வந்து கிச்சனை வச்சுக்கணுன்ட்டு. அதனால் ஒன்று ஒன்றா மீஷோவில் பார்த்து விஷ்லிஸ்ட்டில் போட்டு காலில் போட்டு வச்சுருக்கேன். காசு வரும்போது கண்டிப்பாக வாங்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடணும். இது வந்து ரைஸ் பேகு 5 கிலோ அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க. இது நேற்று வந்து நைட்டு போயிட்டு வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு அது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு எங்கள் மாமியார் ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு வந்தாங்க. போல் 2 தேங்காய், ஒரு தேங்காய் சாமிக்கு வச்சு உடச்சிட்டாங்க, ஒரு தேங்காய் இருக்குது. அப்புறம் பூண்டு எல்லாமே அம்மாவே வாங்கி கொடுத்துட்டாங்க. சரி, அதெல்லாம் அடுக்கி வச்சுட்டேன். இது பிரியாணி அரிசி. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பிரியாணி பைத்தியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அதுக்காக அவருக்காக அரிசி வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் இது வந்து நேற்று எங்கள் மாமியார் வாங்கியிருக்காங்க. ஏன்னா சாமி கும்பிடும்போது அரிசி வச்சு கும்பிடணும்னு சொல்லிட்டு இது. அதுக்கப்புறம் சர்க்கரை. இது எல்லாமே கண்டெய்னர் வந்தால் இது பண்ணணும். அரிசிக்கு மட்டும் அம்மா ஒரு பாத்திரம் வரிசை வைக்கும்போது கொடுத்தாங்க. என்ன அரிசினா ஆடி அரிசி சம்திங் எப்போன்னு தெரில. ஒரு பாத்திரம் இருந்துச்சு, அதில் கொட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணி அதை கழுவி வச்சுருக்கேன் இப்போ தான். அது மட்டும்தான், இவ்வளோ பாத்திரம் தான் இருக்குது. இதுவே போதும் எங்கள் 2 பேருக்கு, வேறு எதுவும் வேண்டாம். ஆமாம், அப்புறம் இன்றைக்கி போயிட்டு வெங்காயம் தக்காளி வாங்குற வேலை இல்லை. இருக்கிறதே வச்சு 2 நாள் யூஸ் பண்ணிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை சந்தை போடுறாங்களாம் இங்கே, அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பார்க்கலாம் என்னென்ன வாங்கிட்டு வரேன்ட்டு நான் அப்பப்போ அடுத்தடுத்த இதில் அப்டேட் பண்ணிக்கிறேன். இது அவ்வளோதான். இவ்வளோ தான் என்னுடைய சின்ன கிச்சன். நான் எப்படி அடுக்கியிருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கள் கமெண்ட்டில். அதுக்கப்புறம் நானும் நல்லா அழகழகாக அடுக்கி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சரி, நான் இப்போ போய் குழம்பு வைக்கணும். எனக்கு வேறு தத்துக்குட்டியா எப்படி குழம்பு வைக்கணும்னு நான் யூடியூப்பில் போட்டு போட்டு பார்த்துட்டு ஒரு குழம்பு கலக்கி வச்சா எங்கள் வீட்டுக்காரர் வந்து அதை சாப்பிட்டுட்டு என்ன ரிவ்யூ பண்ணுறாருன்னு தெரியல. சரிங்க, ஓகே, பாய்.